ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெத்தடு தெரிஞ்சால் போதுங்க, எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் மிக மிக சுலபமான முறையில் ப்ளவுஸ் கட்டிங் பண்ண முடியும். இப்போ ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட அளவு ப்ளவுஸில் சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்லி அதை சரி பண்ணி எங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால், நம்ம எப்படி அதை சரி பண்ணி ஈஸியான முறையில் கட்டிங் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் கட்டிங், இது வந்து நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து முன் ஷேப் வந்து கப் ஷேப் எனக்கு அமுக்கமாக இருக்குங்க, ப்ளவுஸே லூஸாக இருக்குது, இடுப்பிறக்கெல்லாம் அதிகமாக இருக்குது, எனக்கு இதில் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ நார்மல் ப்ளவுஸில் நம்ம கிராஸ் கட்டிங் எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இவங்களுடைய பேக் பார்ட் சுற்றளவை அளப்போம். இப்போ இவங்களுக்கு பேக் பார்ட் சுற்றளவு இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு முதல்ல அளவெடுக்கணும். இப்போ இவங்களுக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது? பேக் பார்ட் சுற்றளவு இருபத்தோரு இன்ச் வருது. அப்போ இருபத்தோரு இன்ச் வருது, ப்ளவுஸும் லூஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பேக் பார்ட் சுற்றளவு ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். இருபத்தி ஒன்றா இருக்கிறத இருபது இன்ச் கணக்கு பண்ணிக்குவோம். அப்போ இருபது இன்ச் அப்படின்னா நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு. பேக் பார்ட் சுற்றளவு இருபது இன்ச் வந்துச்சுன்னா அப்போ நம்ம கூட்டும் பொழுது நமக்கு நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸாக இருக்கும். இப்போ இவங்க ஹைட்டை ஒரு இன்ச் கம்மி பண்ணுங்க, எனக்கு இடுப்பிறக்கம் அதிகமாக இருக்குது, பதினாலு இன்ச் இருக்கிறத இப்போ நான் பதிமூணு இன்ச் வைக்க போகிறேன். அப்போ பதிமூணு இன்ச் வச்சோம் அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் இறக்கத்தை குறைக்கிறதா இல்லை பட்டி அளவை நம்ம குறைக்கிறதான்னு உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை நான் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும் பொழுது பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும் எந்த இடத்த நான் கம்மி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இதில் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லுவேன். மெயினாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் பார்ட் இறக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இறக்கத்தில் நம்ம சைடில் எவ்வளோ வேணாலும் கம்மி பண்ணலாம் ஒழிஞ்சு ஷோல்டருக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் வர இறக்கத்தை மட்டும் நம்ம கம்மி பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு சைடை கொஞ்சம் குறைக்கலாம், அதனால் ப்ராப்ளம் வராது. இப்போ நம்ம ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ மெயினாக எப்பவும் போல் கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க வர மாதிரி நான் கிளாத்தை மடித்து போட்டுக்கிறேன். மடித்து போட்டுட்டு இப்போ இந்த பேக் பார்ட் அளவுகள் எல்லாமே எடுத்துக்குங்க. நீங்கள் புதுசாக ப்ளவுஸ் கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்தெந்த அளவை எடுக்கணும் அப்படின்னா, நான் இப்போ ஹைட்டை அளவு எடுத்துட்டேன். ஷோல்டருக்கும் அடிப்பாட்டத்துக்கும் பதினாலு இன்ச் இருக்குது. ஆனால் கஸ்டமர் பதிமூணு இன்ச் கேட்டிருக்காங்க, அந்த அளவை எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்த அளவு நம்ம எந்த அளவை எடுக்கணும் அப்படின்னா ப்ளவுஸோடைய பின்கழுத்து இறக்கத்தை அளவெடுக்கணும், அகலத்தை அளவெடுக்கணும். இதுதான் நமக்கு மெயின் பாயிண்ட்டு. இப்போ இதே போல் நான் பண்ணுற மாதிரியே பா ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க.
அப்படியே வரைஞ்சி இந்த ஷோல்டருக்கும் இந்த பின்கழுத்து எந்த இடத்துல முடியுதுன்னு இப்போ தெரியும் பாருங்கள். அப்போ இவங்க பின்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச்சு வச்சுருக்காங்க இந்த ப்ளவுஸில்? ஒம்பது இன்ச்சு. அப்போ இந்த ப்ளவுஸோடைய கழுத்தோடைய அகலம் எத்தனை இன்ச்சு சரியாக வருது? மூணு இன்ச்சு. பின்கழுத்து இறக்கம் ஒம்பது இன்ச்சும் அகலம் மூணு இன்ச்சு. இப்போ அளவு பார்த்தாச்சு. அடுத்த ஸ்டெப்பு நம்ம எந்த அளவு பார்க்கணும் அப்படின்னா ஆம்கோல் இறக்கம் அளவு பார்க்கணும். இப்போ ஆம்கோல் இறக்கம் இந்த ஆம்கோல் சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு அடையாளத்துக்காக டிசி கட்டியால் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு எல் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணுங்கள். ஸ்கேலை இதே போல் வச்சு இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணணும். இப்படி நீங்கள் எல் ஷேப்பில் மார்க் பண்ணி டேப்பில் இப்போ எத்தனை இன்ச் வருதுன்னு அளந்து பாருங்கள். உங்களுக்கு ஆம்கோல் இறக்கம் ஈஸியாக கணக்கு பண்ணிட முடியும். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட் எங்கே முடியுது? சரியாக அஞ்சரை இன்ச் வருது. மேலே ஷோல்டர்லேருந்து எத் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வர அஞ்சரை இன்ச் வருது. இப்போ நல்லா உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த ஆம்கோல் சுற்றளவுக்கிட்ட இந்த வளைவு பகுதி பாருங்கள் எவ்வளோ துணி கேப் வருதுன்னு. அதனால தான் உங்களுக்கு பேக் பார்ட்டில் லூஸ்ங்கிறது வருது, சுருக்கமாகவும் இருக்குது. இப்போ அடுத்த ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருது? எட்டு இன்ச் வருது. இன்னொரு டைம் பாருங்கள், நல்லா அளந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு அளந்து பார்க்கும்பொழுது இந்த ஜாயிண்டோடு நீங்கள் அளக்காதீங்க, இந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே தான் டேப் வச்சு அளந்து பார்க்கணும். பாருங்கள், இந்த ஷோல்டருக்கு இந்த சைடு இந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே இப்படி அளந்து பாருங்கள், எட்டு இன்ச் வருது. நீங்கள் மேலே வந்து கையில் மேலே அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை இன்ச் வரும். அதனால் கொஞ்சம் இறக்கி தான் நம்ம அளந்து பார்க்கணும். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் இல்லாமல் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் ஒரு கால் இன்ச் மட்டும் பாருங்கள், இப்போ எவ்வளோ ஏற்றம் இறக்கம் இருக்குது பாருங்கள் கிளாத்து. அதனால் ஒரு கால் இன்ச் மட்டும் இதே போல் கிராஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச் அளவு வைக்கணும். ரெண்டு இன்ச் அளவு வச்சு ஸ்கேலால் இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இவங்களுக்கு ப்ளவுஸோட இறக்கம் பதினாலு இன்ச் இருந்தது. ஆனால் நான் ஒரு இன்ச் கம்மி பண்ணுறேன் அளவு ப்ளவுஸை விட. அப்போ பதிமூணு இன்ச் வைக்கிறேன் அந்த கோட்டோட. பதிமூணு இன்ச் அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, மறுபடியும் ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து எதுக்கான அளவு அப்படின்னா ஷோல்டர் பிடிச்சு தைக்க. அடுத்து இவங்களுடைய கழுத்துடைய அகலம் எத்தனை இன்ச் இருந்தது? அகலம் மூணு இன்ச் இருந்தது. அப்போ நம்ம எப்படி மார்க் பண்ணணும்? கழுத்துடைய அகலம் ரெண்டே முக்கால் இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணணும். ரெண்டே முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மூணு இன்ச்சில் ஒரு டைம் மார்க் பண்ணணும். அப்போ நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சில் கட்டிங் பண்ணும் பொழுது மடித்து தைச்சோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்கில் அப்போ மூணு இன்ச் கழுத்தோடைய அகலம் வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பின் கழுத்து இறக்கம் ஒம்பது இன்ச். அந்த ஒம்பது இன்ச்சுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணணும்.
இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ண பாருங்கள், அந்த கோட்டில் இருந்து பாஸ் ஷேப்பில் இப்படி வரையணும். இப்போ இவங்க வந்து நெக்கு வந்து ரவுண்ட் நெக் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே வளைவு ஷேப் கொடுக்கணும் இப்படி. அவ்வளோதான். இப்போ நமக்கு நெக்கோடைய அளவுகள் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஷோல்டர். இப்போ ஷோல்டர் இவங்களுக்கு எத்தனை இன்ச் வருது? ரெண்டரை இன்ச் அளவு வருது. அப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நான் மூணு இன்ச் வச்சேன் பாருங்கள், அதிலிருந்து ஷோல்டருடைய அகலத்தை ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து தையலுக்காக கை சுற்றளவு நம்ம தையல் பிடிச்சு தப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக அரை இன்ச். அப்போ எக்ஸ்ட்ரா நெக்குக்கிட்ட நான் கால் இன்ச் தையலுக்கு விட்டுருக்கேன், கை சுற்றளவுக்காக அரை இன்ச் விட்டுருக்கேன். அதிலிருந்து ஆம்கோல் இறக்கம் அஞ்சரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் அரை இன்ச் விட்டது போக தான் நம்ம அஞ்சரை இன்ச் வச்சு மார்க் பண்ணி மேலே தையலுக்காக கொஞ்சம் மார்க் பண்ணிட்டேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலால் மறுபடியும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்த பாயிண்ட் நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா பேக் பார்ட் சுற்றளவு. நான் இப்போ இருபது எடுத்தங்களா, இருபதில் பாதி பத்து, பத்து இன்ச் அளவு வச்சுக்கிறேன். பத்து இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க். சரியாக பேக் பார்ட் சுற்றளவு பத்து இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம எந்த அளவு வைக்கணும் அப்படின்னா தையலுக்கான அளவு. அப்போ தையலுக்கு எத்தனை இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம அளவு வைக்கணும்? ஒன்றரை இன்ச் அளவு வைக்கணும். இப்போ நான் தையலுக்கு பாருங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் அளவு வைக்கிறேன். ஒன்றரை இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட் நம்ம எந்த அளவு வைக்கணும் அப்படின்னா இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து டேப் அப்படியே மடிங்க, அப்படியே ஈக்குவலாக மடித்து சென்ட்ராக ஒரு மார்க். அதே போல் இந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே டேப்பை மடித்து சென்ட்ராக ஒரு மார்க். அடுத்து இந்த இடத்துல இருந்து ஒன்னேகால் இன்ச் அளவு வைங்க. ஒன்னேகால் இன்ச் அளவு வச்சு ஒரு வளைவு, அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம எந்த அளவு மார்க் பண்ணணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இந்த பேக் பார்ட் சுற்றளவு இப்படி பேக் பார்ட்டை டபுளாக அப்படி மடித்து அப்படி இந்த சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ அந்த பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து டாட் பிடிக்க பின்னாடி பேக்கில் டாட் பிடிப்பாங்கள்ல ஷோல்டரை சென்டர் பண்ணி அதுக்காக அரை இன்ச்சும் அதிலிருந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சும் அளவு வச்சு மார்க் பண்ணணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் ஒரு கோடு.
இது வந்து தையலுக்கான அளவு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பாக்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது தையலுக்கான அளவு விட்டாச்சுங்களா. அடுத்து நம்ம எந்த அளவு பார்க்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக பிளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் வருதான்னு பார்க்கணும். ஷோல்டர் அரை இன்ச் விட்டது போக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்பொழுது எனக்கு எட்டு இன்ச் வருது. இன்னொரு டைம் வச்சு பார்க்கலாம். பாருங்கள், எட்டு இன்ச்சில் வந்து நிற்கிது. நீங்கள் இதே போல் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். இப்போ பொறுமையாகவே நான் வச்சு பார்க்குறேன். எனக்கு எப்போவும் நான் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறப்ப இந்த ஆம்கோல் சுற்றளவு மட்டும் ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் நான் அளந்து பார்ப்பேன். அதில் தான் ப்ளவுஸில் வந்து மெயினாக ப்ராப்ளம் அதிகம் வரும். அதனால் எப்போவும் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அந்த கரெக்டான அளவு இருக்கா, அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கான்னு நீங்கள் அளந்து பார்த்து தான் கட்டிங் பண்ணணும். இப்போ நம்ம பேக் பார்ட்டை கட்டிங் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்காக சிசர் கட் கொடுத்துக்கலாம். அடி பாட்டம் மடிச்சடிக்க ஒரு சிசர் கட் கொடுங்க. அடுத்து சைடு இந்த தையலுக்கான அளவுக்கிட்ட ஒரு சிசர் கட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்து கை கை எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கை வந்து ஓப்பன் பகுதி என்னை பார்த்துருக்க மாதிரி நான் கிளாத்தை மடிச்சுக்கிறேன். எப்போவும் நம்மளை பார்த்துருக்க மாதிரி நீங்கள் கிளாத்தை மடிச்சுக்கிட்டிங்கன்னா கை கட்டிங் பண்ண ஈஸியாக இருக்கும். இங்கேயும் அதே போல் தான் ஒரு கால் இன்ச் பிசுறு இல்லாமல் நேராக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இதே போல் இப்படி கட் பண்ணிவிட்டு ஸ்கேலை இதே போல் வச்சு ஒரு மார்க், ஒரு ஸ்கேல் அளவு மடித்து தைக்க மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ நமக்கு எத்தனை இன்ச் வரும் அப்படின்னா ஒன்றரை இன்ச் வரும். ஒன்றரை இன்ச் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச், மறுபடியும் ஒரு இன்ச்சில் மடித்து எம்மிங் பண்ணால் கரெக்டாக வந்துடும். இப்போ கையை இதே போல் வச்சுக்கிங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து கையோட அளவு இதே போல் இப்படி வைங்க. இந்த கோட்டு மேலேயே இந்த கோட்டு மேலேயே வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் இந்த கை சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ அடையாளத்துக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து
கையோடைய சுற்றளவுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வைக்கணும். அடுத்து ப்ளவுஸோடைய ஹைட் எந்த இடத்துல கையோடைய ஹைட்டு முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த கையோடைய சுற்றளவு எந்த பாயிண்டில் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடையாளப்படுத்திக்கிங்க. இதே போல் இப்படி அடையாளப்படுத்திட்டு இங்கேயும் ஒன்றரை இன்ச் இருக்கான்னு பார்க்கணும். எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி பத்தில் அப்படின்னா உங்களுக்கு கிளாத்து நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போ இது வந்து தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா.
இப்போ ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டாச்சுங்களா. அடுத்து ப்ளவுஸோடைய ஹைட் எந்த இடத்துல முடிஞ்சதோ அங்கே ஒரு கோடு போட்டிருக்க பாருங்க, அந்த கோட்டிலேருந்து ஒரு மார்க் இதே போல் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் கோடு தெரியுதுங்கள, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எட்டு இன்ச் வருதான்னு பார்க்கணும் கையோடைய சுற்றளவு. இப்போ ஆம்கோல் சுற்றளவு எப்படி நம்ம பேக் பார்ட்டில் பார்த்தோமோ அதே போல் கையோடைய சுற்றளவும் எட்டு இன்ச் வரணும். இப்போ எனக்கு சரியாக எட்டு இன்ச் இருக்குது. இப்போ மேலே இந்த பாயிண்ட்டில் நம்ம சேஃபுக்காக ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணணும். ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் ஒரு கிராஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பாயிண்டில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டம் பாருங்கள், அந்த இடத்துக்கும் மேலே ஒன்றரை இன்ச்சு விட்டம் பாருங்கள், அதையும் இப்படி சென்ட்ரு பண்ணி டேப்பை சென்ட்ராக ஒரு கோடு இதே போல் போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணணும், இந்த இடத்துலையும் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிடணும் கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு உள்வளைவு கொடுங்க கையில். இது வந்து கைக்குழி நம்ம கட் பண்ணுறதுக்காக, இது வந்து பேக் பார்ட்டுக்கு வர மாதிரி. இப்போ அடியோட கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் இப்படி அடியோட கட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் உள்ள பிசுறு அப்படி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு கை மடிச்சடிக்க ஒரு சிசர் கட்டும், அடுத்து இந்த தையலுக்கான ஒன்றரை இன்ச்சு விட்டதில் ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு அந்த சிசர் கட் கொடுத்ததுலேருந்து மேல் கிளாத்தை மட்டும் ஒரு ரெண்டு பீஸை எடுத்து அப்படியே கைக்குழி கட் பண்ணணும். ஒரு முக்கால் இன்ச் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு முக்கால் இன்ச் பக்கம் பாருங்கள் குடஞ்சி கட் பண்ணிக்கிட்டேன். இதே போல் கை கட்டிங் பண்ண பிறகு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எப்படின்னு இப்போ பாருங்கள். எந்த பக்கம் கிளாத் நல்லா நீண்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். எந்த பக்கம் நல்லா கிளாத் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் நம்ம பேக் பார்ட் வெட்டி வச்சுருந்தாங்களோ அதை எடுத்து இதே போல் போட்டுக்குங்க. நல்லா கிராஸில் போடுங்க. இதே போல் நீங்கள் கிளாத்தை நல்லா கையால் இழுத்து பார்க்கும் பொழுதே தெரியும் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதுன்னு. இப்போ இந்த பேக் பார்ட்லேருந்து இப்படி ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா அப்படி ஒரு கோடு போடுங்க. இது எதுக்காக அப்படின்னா கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் நம்ம இடையில பிடிச்சு தப்போம், அதுக்காக கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவு விட்டுட்டு அதுலேருந்து இதே போல் ஷோல்டர்கிட்ட மார்க்கு, அடுத்து சுற்றளவு இந்த ஆம்கோல் சுற்றளவில் அடையாளத்துக்காக இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் வரப்போ மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டில் ஆம்கோல் டாட் கால் இன்ச் பிடிப்போம், அதுக்காக எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலால் அப்படியே நேராக கோடு இதே போல் இப்படி சைடில் கோடு போட்டுக்குங்க அந்த கோட்டோட. இதே போல் இப்படி போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா இப்போ எல் ஷேப்பில் இப்போ பேக் பார்ட்டில் எப்படி ஆம்கோல் சுற்ற அளவுக்கு எல் ஷேப்பில் மார்க் பண்ணணும், அதே போல் ஃப்ரண்ட்லேயும் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணி அரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணணும். அங்கே ஒன்றே கால் இன்ச் வச்சாங்களா பேக் பார்ட்டில், இதில் ஒரு இன்ச் இருந்தால் போதும். அரை இன்ச் கம்மி பண்ணி கைக்குழி கட் பண்ணணும். எப்படி ப்ளவுஸ் கை கட் பண்ணும்பொழுது முக்கால் இன்ச் குடஞ்சி கட் பண்ணணும், அதே போல் இங்கேயும் குடஞ்சி கட் பண்ணணும் ஃப்ரண்ட்லேயும். அப்போ தான் சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ இந்த இடம் ஷோல்டர் அரை இன்ச் விட்டது போக தான் நம்ம முன்கழுத்து இறக்கம் அளவெடுக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் முன்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு நம்ம அளந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்குது நெக்கு வந்து. ஆனால் நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது ரவுண்ட் நெக் தான் கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து இப்படியே அளவு வச்சு பார்க்கலாம். இப்போ எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு ஒரு அஞ்சே முக்கால் இன்ச் பக்கம் வருது, ஆறு இன்ச்சுக்கு கொஞ்சம் குறையுது. அப்போ அந்த அளவு இந்த இடத்துல வைக்கணும். ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக தான் வைக்கணும் முன்கழுத்து இறக்கத்தை. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அஞ்சே முக்கால் இன்ச் பக்கம் நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அடுத்து தையலுக்கான மேலே கொஞ்சம் ஒரு கால் இன்ச் மேலே ஒரு மார்க் பண்ணணும். இப்போ ப்ளவுஸோடைய முன்கழுத்து நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது அந்த மேல் கோட்டோடு தான் நம்ம வளைவு கொடுக்கணும். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணி அப்படியே வளைவு, அவ்வளோதான். முன்கழுத்து இறக்கம் வளைவு எல்லாமே கொடுத்து இப்போ மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பாயிண்ட்டை பாருங்கள். இதுதான் நமக்கு மெயினான பாயிண்ட்டு. இப்போ இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணுங்கள். இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி ஷோல்டருக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு தையலுக்காக அரை இன்ச் கீழே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே அளவு ப்ளவுஸை வச்சு சைடு அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக கீழே ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்த பாருங்கள். இப்போ கொக்கி பட்டிக்கு இடையில எந்த பக்கம் டாட் பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். சென்டராக டாட் பிடிச்சிருக்காங்களா, அதுக்கு நேராக ஒரு அடையாளப்படுத்திக்கலாம். அடையாளப்படுத்திட்டு பட்டி கிளாத்துட்ட தையல் தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக ஒரு மார்க்கு. அடுத்து நம்ம கொக்கி பட்டிக்காக டாட் இடையில சென்டர் டாட் பிடிப்போம், அதுக்காக எக்ஸ்ட்ரா தையலுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு மார்க். அப்போ மூணு இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன். மூணு இடத்துல மார்க் பண்ணியிருக்காங்களா. இப்போ இதில் எதனால் உங்களுக்கு கப் ஷேப் அமுக்கமாக இருக்குங்கிறத இப்போ கண்டுபிடிச்சிடலாம் பாருங்கள். இப்படியே நேராக டிசி கிட்டியால் அப்படி ஒரு கோடு. இப்போ ப்ளவுஸில் வந்து இப்படி வருது, இதே போல் இப்படி வருதுங்களா.
இப்போ இந்த இடத்துல எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க? ஒன்றரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணவே இல்லை, அப்படியே பாருங்கள், கொஞ்சம் கூட கம்மி பண்ணல பாருங்கள். அப்போ நம்ம இங்கேருந்து எத்தனை இன்ச் கம்மி பண்ணிக்கலாம்? ஒன்றரை இன்ச் பக்கம் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்த நான் இப்போ குறைக்கிறேன், சைடை குறைக்கிறேன். ப்ளவுஸ் இறக்கம் வந்து இப்போ நான் ஒரு இன்ச் பதினாலு இன்ச் இருந்துச்சிங்களே, இப்போ நான் பதிமூணு இன்ச். அப்போனா இந்த இடத்துல நான் ஒரு இன்ச் பக்கம் கம்மி பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டோடைய சைடை கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸில் இறக்கம் எனக்கு ஹைட்டு கம்மியாக வேணும், இப்போ பதினாலு இன்ச்சு இருந்தது அப்படின்னா எனக்கு பதிமூணு இன்ச்சு இறக்கம் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த சைடை தான் கம்மி பண்ணணும் ஒழிஞ்சு முன்பக்கத்தை கம்மி பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த கிராஸ் கட்டிங் சேஃப் வந்து சூப்பராக வந்துடும். இப்போ இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ளவுஸில் கட்டிங் மிஸ்டேக் நல்லா தெரியும் பாருங்கள். இவங்க எப்படி கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வளைவு கொடுத்து அப்படியே நேராக வந்துட்டாங்க. நம்ம கட் பண்ணும் பொழுது இப்படி நல்லா இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வரணும் கிராஸ் கட்டிங்க்கு. நீங்கள் நேராக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து முன்பக்கம் அழுத்தமாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் இந்த ஷேப்பில் தான் நீங்கள் கட்டிங் பண்ணணும் எப்பவும். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் இப்படி கட்டிங் பண்ணால் தான் நமக்கு முன்னாடி கப் ஷேப் நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ அடுத்து டாட்டோடைய உயரம். டாட்டோடைய உயரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூணு இன்ச் வருது. அப்போ நான் தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டது போக மூணு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டாட்டோடைய அகலம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு எத்தனை இன்ச் வச்சுருக்காங்கன்னா ரெண்டரை இன்ச் வச்சுருக்காங்க. தையலுக்கு நான் கால் இன்ச் விட்டது போக ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணி இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சும் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஒன்றரை ஒன்றரை இன்ச் இடைவெளி இருந்துச்சு அப்படின்னா அப்போ மூணு இன்ச் அகலமாயிடும். அப்படியே சென்ட்ராக ஒரு கோடு. இப்படி நீங்கள் வந்து கப் ஷேப் வந்து மெயின் டாட் பிடிச்சிங்கன்னா தான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து சென்ட்ரா இந்த இடம் சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதிலிருந்து இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணி இந்த மெயின் டாட் உயரத்துலேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணி அப்படியே சென்ட்ராக ஒரு மார்க் பண்ணுங்கள். இப்படி சென்ட்ராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணுங்கள். ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிவிட்டு கொக்கிப்பட்டிக்கு வர இடையில உள்ள டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் கம்மி பண்ணி ஆம்கோல் டாட் மார்க் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ த்ரீ டாட்டும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு யாராவது வந்து ப்ளவுஸோடைய ஹைட்டை கம்மி பண்ண சொன்னாங்கன்னா எந்த இடத்த நீங்கள் கம்மி பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் இப்போ டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டோடைய சைடை கம்மி பண்ணணும், ஃப்ரண்ட்டோடைய இறக்கத்தை கம்மி பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டோடைய சைடை தான் இப்போ வந்து நம்ம கம்மி பண்ணி கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ப்ளவுஸோடைய ஹைட்டு கம்மி ஆகிடும். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இந்த குடஞ்சி கட் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கோட்டோட கட் பண்ணிடாதீங்க.
எப்போவும் வந்து நமக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறப்ப நீண்டு கொடுக்கும். அதனால் இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் யாராவது கஸ்டமர் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அளவை குறைக்கணும். நார்மல் ப்ளவுஸ் வந்து நீண்டு கொடுக்கவே கொடுக்காது, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் நல்லா நீண்டு கொடுக்கும். அப்போ நீங்கள் பாடி சுற்றளவை விட ஒரு இன்ச் கம்மி பண்ணி கட்டிங் பண்ணுங்கள். அடுத்து பட்டியோட அளவு இப்போ பாருங்கள், கிளாத் எனக்கு எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது பாருங்கள். உள்பட்டிக்கும் வெளிப்பட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நமக்கு கிளாத் இருக்குது. அதனால் இந்த ஷேப்பில் நான் டபுளாக மடிச்சுக்கிறேன். ஃப்ரண்ட்டு பக்கம் ரெண்டு பக்கத்துக்கும் கிளாத் வர மாதிரி இப்போ இதே போல் நான் மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுட்டு ஒரு ஸ்கேல் அளவு வைங்க. இதே போல் ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. பட்டி பட்டி கிளாத் கட் பண்ணும் பொழுது ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பட்டியோட இந்த ஃப்ரண்ட்டு பார்ட் எடுத்து பட்டிக்கு அகலங்கிறது தேவை. இதே போல் இப்படி வச்சு பாருங்கள். ஏன்னா இங்கே நம்ம மெயின் டாட் வந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டாக டபுளாக மடித்து பிடிக்கும் பொழுது குறையும் ஃப்ரண்ட்டு. அதனால் நீங்கள் பட்டி கொஞ்சம் அதை விட கம்மி பண்ணிக்கலாம் அகலத்தை. அடுத்து பட்டியோட உயரம் எத்தனை இன்ச் வருது? இதில் மூணு இன்ச் வருது. அடுத்து சைடு பட்டி எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த பாயிண்டில் வேறு நான் கம்மி பண்ணியிருக்கேங்களா, இங்கேருந்து நான் ஒரு இன்ச் கம்மி பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம சைடு பட்டி இதிலிருந்து இப்போ எனக்கு ரெண்டரை இன்ச் வருது. அப்போ இந்த கோட்டிலேருந்து மூணு இன்ச்சில் ஒரு மார்க்கும் அரை இன்ச் தையலுக்காக ஒரு மார்க்கு. அடுத்து இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, தையலுக்காக ஒரு மார்க்கு. இதே போல் பண்ணிவிட்டு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சில் கம்மி பண்ணி அடுத்து ஒரு இன்ச்சு சேஃபுக்காக ஒரு இன்ச் கம்மி பண்ணணும். இப்போ சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. அவ்வளோதான். இப்படி இதே போல் நீங்கள் பட்டி கிளாத் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த சைடு ஏற்றம் இறக்கம் வர ப்ராப்ளம்லாம் இருக்காது. கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா இதே போல் ஒரு ஸ்கேல் அளவு மடிச்சடிக்கிறதுக்காக இங்கே எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதிலே டபுள் பீஸ் வருது. இப்போ இதில் ஒரு பீஸை மட்டும் எடுத்து நம்ம எந்த பக்கம் கிளாத் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கத்தில் கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாம். அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கிராஸ் பீஸ் வெட்டிக்குவோம். நமக்கு தேவைக்கேற்ப ஒரு மூணு நாலு பீஸ் கட் பண்ணிக்கலாம்.
இதே போல் உங்ககிட்ட யாராவது கஸ்டமர் வந்து ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இப்படி சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் நம்ம சரி பண்ணி ப்ளவுஸை வந்து கட்டிங் பண்ண கற்றுக்குங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அளவு ப்ளவுஸ் அளவே தைன்னு சொல்ல மாட்டாங்க. அளவு ப்ளவுஸை கொடுத்து ஒரு சில மிஸ்டேக் சொன்னாங்க அப்படின்னாலும் நம்ம தான் அதை சரி பண்ணி கட்டிங் பண்ணணும். அடுத்து இந்த நெக் பீஸ் இருக்குங்களா, இதுலேயே நான் பாதியாக அப்படி கட் பண்ணிக்கிறேன். கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் வர மாதிரி இதுலேயே ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். வி பட்டி தைக்கும் பொழுது உள்ளே ஒரு துணி டபுளாக கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ப்ளவுஸ் கட்டிங் சுலபமான முறையில் நீங்களும் கட்டிங் பண்ணி பழகுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் எந்த இடத்துல புரியணும் புரியல அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் தெளிவாக வேணாலும் சொல்லித்தரேன். Bye friends.